அனைவருக்கும் வணக்கம். புது ரூட்டில் நாம் தமிழர் கட்சி சீமான் சபரீசன் சந்திப்பு, இப்படி ஒரு தலைப்பில் விகடனில் ஒரு கட்டுரை வெளியாகி இருக்கிறது. உண்மையிலேயே அண்ணன் சீமான் அவர்கள் சபரீசனை சந்தித்தாரா? விகடன் இந்த நேரத்தில் இப்படி ஒரு கட்டுரையை வெளியிட வேண்டிய அவசியம் என்ன என்பது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு 7 மாத காலம்தான் இருக்கிறது. அரசியல் கட்சிகள் யாரோடு கூட்டணி வைப்பது, யாருடன் கூட்டணி வைத்தால் எத்தனை சீட்டுகள் நமக்கு கிடைக்கும் என்கிற ரீதியில் பேச்சுவார்த்தைகளை எல்லாம் செய்வதற்கான ஆயத்த கட்ட வேலைகளில் அவர்கள் ஈடுபட ஆரம்பித்து விட்டார்கள். இது ஒருபுறம் இருக்க, ஒரே ஒரு அரசியல் கட்சி மட்டும்தான் நாங்கள் யாரோடும் கூட்டணி வைக்கப் போவதில்லை, தனித்தே தேர்தலை சந்திக்கப் போகிறோம் என்று சொல்லி பல தொகுதிகளிலும் வேட்பாளர்களையும் களமிறக்கி வேலை செய்ய ஆரம்பித்து விட்டது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல கடந்த சில நாட்களாகவே தேர்தல் நெருங்கி வர வர நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான கருத்துருவாக்கங்கள், நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான செய்திகள் எல்லாம் அதிக அளவிலே ஊடகங்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. பொதுவாக நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், ஆனால் சீமான் அவர்களுடைய கருத்துகள், அவருடைய பேச்சுகள், நாம் தமிழர் கட்சி மக்கள் பணியாற்றக்கூடிய அந்த செய்திகள், இதெல்லாமே ஊடகங்கள் அதிக அளவிலே மக்களிடையே இந்த செய்திகளை கொண்டு போய் சேர்ப்பதில்லை. எப்போதாவது நாம் தமிழர் கட்சி குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து சில செய்திகளை பேசுவார்கள். அதுவும் ஏதாவது எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமா என்கிற ரீதியில் ஏதாவது சில செய்திகளை மட்டும்தான் கொண்டு போய் சேர்ப்பார்கள். இப்படிதான் தமிழ்நாட்டு ஊடகங்கள் அண்ணன் சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியையும் செய்து வருகிறது. அது எல்லோருக்குமே தெரிந்த செய்திதான். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தற்போது இந்த விகடன் ஒரு வேலையை செய்திருக்கிறது. ஏற்கனவே சொன்னது போல் சீமான் சபரீசன் சந்திப்பு என்கிற தலைப்பில் கட்டுரை. இந்த கட்டுரையினுடைய சாராம்சம் என்னவாக இருக்கு அப்படின்னா, முதல்ல என்ன சொல்றாங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் சமீபத்தில் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்களை சந்தித்தார் இல்லையா, அந்த சந்திப்பு குறித்து எழுதியிருக்கிறார்கள். அந்த சந்திப்பிற்கு பிறகு ஒரு அரசியல் ரீதியான ஒரு நட்பு நாம் தமிழர் கட்சிக்கும் திமுகவுக்கும் ஏற்பட்டு விட்டதாம். அந்த சந்திப்பிற்கு பிறகு அண்ணன் சீமான் அவர்களுடைய சில செயல்பாடுகளில் எல்லாம் மாற்றம் இருக்கிறதாம். அந்த மாற்றங்கள் எல்லாம் அப்படியே தொடர வேண்டுமா இல்லை அது வேண்டாமா என்பது குறித்து ஆலோசிப்பதற்காக அண்ணன் சீமான் அவர்கள் சபரீசன் அவர்களை சந்தித்தாராம். இன்னும் இருக்கு நிறைய செய்திகள். அதுக்கு முன்னாடி இந்த சந்திப்பு இருக்கு இல்லையா, முதல்ல அண்ணன் சீமான் அவர்கள் ஸ்டாலின் அவர்களை சந்தித்த அந்த சந்திப்பு, அந்த சந்திப்பிற்கு பிறகு அதிக அளவிலே வைக்கப்பட்ட ஒரு கருத்துருவாக்கம் என்ன அப்படின்னா, ஸ்டாலின் அவர்களை சந்தித்ததற்கு பிறகு சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை கடுமையாக எதிர்க்கிறார்கள். விஜயை எதிர்ப்பதற்காகத்தான் இப்படி ஒரு சந்திப்பையே இவர்கள் செய்தார்கள் என்கிற ரீதியிலெல்லாம் கருத்துருவாக்கங்களை செய்ய ஆரம்பித்தார்கள். ஆனால் சீமான் அவர்கள் விஜய் அவர்கள் மீதான விமர்சனங்களை வைப்பது இப்போதல்ல.
முதல் மாநாட்டில் விஜய் அவர்கள் பேசிய பேச்சுகளை தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்கள் அப்போதிலிருந்தே எதிர்க்க ஆரம்பித்து விட்டார். அது வேறு செய்தி, அதை விடுவோம், இது மக்கள் எல்லோருக்குமே தெரிந்த செய்தி தான். இப்போ இந்த சந்திப்பை மேற்கோள் காட்டி அடுத்து எதுக்கு வர்றாங்க அப்படின்னா, சபரீசனுடன் சந்திப்பு நடத்தினாராம் அண்ணன் சீமான் அவர்கள். அந்த சந்திப்பில் என்ன பேசப்பட்டிருக்கிறது என்பதும் இவர்கள் எழுதியிருக்கிறார்கள். பக்கத்தில் இருந்து கூடவே இருந்து குறிப்பெடுத்திருப்பார் போல் இருக்கிறது விகடனுடைய ஒரு பத்திரிகையாளர். அதுவா இல்லை விகடன் பத்திரிகையாளர் தான் இந்த சந்திப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரா என்று நமக்கு தெரியல. என்ன எழுதியிருக்கிறாங்க அப்படின்னா, வருகிற சட்டமன்ற தேர்தலில் 4 முனை போட்டி இருக்க போகிறதாம் தமிழ்நாட்டில். அதனால நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள் வெகுவாக குறைந்து விடுமா. யார் சொன்னது? 4 முனை போட்டி என்பதால் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள் குறைந்து விடும்னு விகடனுக்கு யார் சொன்னது? விகடன் விரும்புகிறது. விகடனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி தனித்து நின்று தொடர்ந்து தன்னுடைய வாக்கு வங்கியை உயர்த்தி வருகிறது இல்லையா, அதனால் விகடனுக்கு பிரச்சனை. ஏன் விகடனுக்கு பிரச்சனை? ஏனென்றால் விகடன் முழு நேரமாக தமிழக வெற்றி கழகத்தையும் அந்த கட்சியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் விஜய் அவர்களையும் ப்ரொமோட் செய்யக்கூடிய வேலைகளை மட்டுமே செய்து கொண்டிருக்கிறது. இப்போ அதுக்கு நாம் தமிழர் கட்சி ஒரு இடையூறாக விகடனுக்கு இருக்கிறது. விகடனுடைய வேலை திட்டமே இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சியை எந்த அளவிற்கு டேமேஜ் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்ய வேண்டும் என்பதுதான் விகடனுடைய வேலை திட்டம். இதை விகடன் இப்போதல்ல, கடந்த சில மாதங்களாகவே தீவிரமாக செய்து வருகிறது. இப்போ அதனால தான் இது போன்ற கட்டுக்கதைகளை எல்லாம் சொல்லி விகடன் கட்டுரை என்கிற பெயரில் பச்சை பொய்களை, வதந்திகளை, அவதூறுகளை வெளியிட்டு வருகிறார்கள். இப்போ அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சந்திப்பில் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் சபரீசன் அவர்களுக்கும் இடையே சில உடன்பாடுகள், அதாவது திமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இடையே சில உடன்பாடுகள் எல்லாம் ஏற்பட்டு விட்டதாம். இப்போ வர்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி குறைவான வாக்குகளை பெற்றால் நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் எதிர்காலமே காலியாயிரும், மிகப்பெரிய ஒரு பின்னடைவை நோக்கி நாம் தமிழர் கட்சி போய்விடும். அதனால இந்த தேர்தலில் அண்ணன் சீமான் அவர்களும் கூடவே பல சட்டமன்ற உறுப்பினர்களும் சட்டமன்றத்திற்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக செல்ல வேண்டும். அப்படி செல்லலைன்னா நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஆகிவிடும் என்கிற காரணத்துக்காக டீலிங் எல்லாம் பேசப்பட்டது என்று சொல்லி விகடன் டீலிங் பேச கூட்டிட்டு போனாங்க இல்லையா, அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்படியாவது சீமான் வென்றுவிட வேண்டும், சட்டமன்றத்திற்கு சென்றுவிட வேண்டும் என்கிற முடிவோடு அவர் இருக்கிறார். அதனால சில டீலிங்கள், சில காம்ப்ரமைஸ் எல்லாம் செய்யப்பட்டதாம். இதுதான் அந்த கட்டுரையினுடைய செய்தி. இந்த கட்டுரையை படிக்கக்கூடிய எல்லோருக்குமே தெரியும் எப்படிப்பட்ட ஒரு பச்சையான பொய்யான ஒரு கட்டுரை இந்த கட்டுரை என்று. இந்த கட்டுரையை இன்றைக்கு விகடன் வெளியிடுகிறது இல்லையா, இதே விகடன் தான் ஒரு சில மாதங்களுக்கு முன்பு அண்ணன் சீமான் அவர்களை பாஜகவினுடைய பி டீம் என்று சொல்லி கட்டுரையை வெளியிட்டார்கள். இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் திமுகவினுடைய பி டீம் என்று கட்டுரை வெளியிட்டிருக்கிறார்கள். பதட்டம் புரிகிறது.
விகடனுடைய பதட்டம் புரிகிறது. ஏன்னா எல்லாருமே கூட்டணி வைக்கிறாங்க, கூட்டணி வச்சு சமரசம் செய்து ஒரு சில சீட்டுகளில் தான் மற்ற கட்சிகள் எல்லாம் போட்டியிடுகிறது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி மட்டும் 234 தொகுதியிலும் போட்டியிடுகிறது. அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு தேர்தலிலும் தனித்து போட்டியிட்டு வாக்குக்கு பணம் கொடுக்காமல் களத்தில் நின்று மக்களுடைய நம்பிக்கையை மெல்ல மெல்ல பெற்று 1 விழுக்காட்டிலிருந்து 4 விழுக்காடு, 4லிருந்து 7 விழுக்காடு, 7லிருந்து 8 விழுக்காடு வாக்குகளை பெற்று வீரியமாக களமாடி கொண்டிருக்கிறார்கள். அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் கடந்த சில மாதங்களாக நாம் தமிழர் கட்சியினுடைய கட்டமைப்பு, கட்சியினுடைய உட்கட்டமைப்பு மிகப்பெரிய அளவில் வலிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது அண்ணன் சீமான் அவர்களுடைய சுற்றுப்பயணத்தை தொடர்ந்து. அப்போ இதையெல்லாம் சகித்து கொள்ள முடியாத விகடனுக்கு என்ன பிரச்சனைனா, ஏற்கனவே நான் சொன்னது போல் நாம் தமிழர் கட்சி தமிழக வெற்றி கழகத்தை விட அதிக அளவிலே வெற்றிகளை குவித்து விடுமோ என்கிற அச்சம் விகடனுக்கு. விகடனுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ளக்கூடியது ஒன்றுதான், எங்களுடைய எதிரி திராவிட முன்னேற்ற கழகம்தான். தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து தான் நாம் தமிழர் கட்சி களம் காண்கிறது. வருகிற சட்டமன்ற தேர்தல் என்பது நாம் தமிழர் கட்சிக்கும் திமுகவுக்கும் இடையே நடக்கக்கூடிய போட்டியாகத்தான் இருக்க போகிறது. அதை விகடன் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். விகடன் புரிந்து கொண்டது, அதுதான் உண்மை. விகடன் அதை புரிந்து கொண்ட காரணத்தால் தான் இப்போ என்ன செய்யுது விகடன், நாம் தமிழர் கட்சி திமுகவை எல்லாம் எதிர்க்காது, நாம் தமிழர் கட்சி திமுகவினுடைய பி டீம் தான் என்று நிறுவக்கூடிய வேலைகளை, ஒரு கருத்துருவாக்கத்தை செய்யக்கூடிய வேலைகளை விகடன் செய்ய ஆரம்பித்திருக்கிறது. இன்றைக்கு கூட அண்ணன் சீமான் அவர்கள் பேசினார், பாஜகவினுடைய சித்தாந்தங்களை ஏற்றுதான் திமுக ஆட்சி நடத்துகிறது, திமுக அப்படித்தான் இயங்குகிறது என்று சொல்லி. இன்றைக்கு மட்டுமல்ல, தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்கள் திமுக அரசுக்கு எதிரான விமர்சனங்களை, போராட்டங்களை, ஆர்ப்பாட்டங்களை கருத்தியல் ரீதியாகவும் சரி, சித்தாந்த ரீதியாகவும் சரி, களத்தில் நின்றும் சரி கடுமையாக முன்வைத்து வருகிறார். கடந்த சட்டமன்ற தேர்தல் பரப்புரையின் போது திமுகவினுடைய தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் அப்போதே சொன்னார், அடுத்த 5 ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சியினுடைய குரலாக சீமானின் குரல் இருக்கும் என்று சொல்லி. திமுக ஆட்சிக்கு வந்த நாள் தொட்டு இன்று வரை சமரசம் இல்லாமல் திமுகவை எதிர்த்து வரக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கிறது. அத்தனை இடத்திலும் இருக்கிறது. அத்தனை இடத்திலும் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய கனிம வள கடத்தல், அதை எதிர்த்து அதிமுக கூட பேசல, எதிர்கட்சியான அதிமுக பேசல. ஆனால் நாம் தமிழர் கட்சி அதையும் பேசுகிறது, எல்லா பிரச்சனையும் பேசுகிறது. பேசாத பிரச்சனையே இல்லை. அரசுக்கு எதிராக இந்த திமுக அரசினுடைய தவறுகளை இவர்கள் நாம் தமிழர் கட்சி இந்த இடத்தில் சுட்டி காட்டவில்லை, இந்த பிரச்சனையின் போது பேசாமல் அமைதி காத்தார்கள் என்று சொல்லி ஒன்றை சொல்ல முடியுமா? எல்லாவற்றிலும் கடுமையாக நாம் தமிழர் கட்சி எதிர்த்து நிற்கிறது. இது விகடனுக்கு பிடிக்கல. விகடன் என்ன நினைக்கிறது என்றால், தமிழ்நாட்டில் போட்டி என்பது திமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் தான் என்கிற கருத்தியலை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி விகடன் நினைக்கிறது. அது நடக்காமல் இங்கே போட்டி என்பது திமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் தான் என்பதாக இருக்கிறது இல்லையா? அதுதான் விகடனுக்கு பிரச்சனை. அதை எப்படியாவது உடைத்து நொறுக்கி விடலாம் என்று சொல்லி இது போன்ற கட்டுக்கதைகளை எல்லாம் விகடன் எழுதி வருகிறது. விகடனுடைய இது போன்ற கட்டுரைகளும் சரி, நாம் தமிழருக்கு எதிராக செய்யக்கூடிய கருத்துருவாக்கங்களும் சரி, அது எப்போதுமே நாம் தமிழர் கட்சியை ஒரு அடி கூட பின்னோக்கி இழுக்காது. ஏனென்றால் இது போன்ற கருத்துருவாக்கங்கள், இது போன்ற கட்டுக்கதைகள், இது போன்ற கற்பனை கதைகள், இது போன்ற அவதூறுகள், வதந்திகள், இது எல்லாவற்றையும் கடந்துதான் நாம் தமிழர் கட்சி 1லிருந்து 8 விழுக்காடு வாக்குகளை பெற்று மக்களுடைய நம்பிக்கையை பெற்று இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாறி நிற்கிறது. அது மட்டுமல்லாமல் இது போன்ற அவதூறுகள், வதந்திகளின் மூலமாகத்தான் நாம் தமிழர் கட்சியினுடைய உண்மையான அரசியல் என்ன என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள், பார்ப்பார்கள் இல்லையா? இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி தான் பிஜேபியோட பி டீம் என்று சொன்னீங்க நீங்கள் நாம் தமிழர் கட்சியை, அண்ணன் சீமான் அவர்களை. இப்போ என்ன திமுகவினுடைய பி டீம் என்று சொல்கிறீர்கள்? உண்மையிலே எதுதாங்க உண்மை அப்படி என்றால் சீமானுக்கு எதிராக, நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக நீங்கள் தவறான கருத்துருவாக்கங்களை செய்ய பார்க்கிறீர்கள் என்பதை மக்கள் தெளிவாக புரிந்து கொள்வார்கள், புரிந்து விட்டார்கள். அதை கூட புரியாதவர்கள் அல்ல தமிழ்நாட்டு மக்கள். விகடன் மட்டுமல்ல, விகடன் போன்று எத்தனை பேர் நாம் தமிழருக்கு எதிராக எழுதினாலும் பேசினாலும் நாம் தமிழருடைய வீச்சை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது.